திருப்புகழ் இருநூத்தி எண்பத்தி ஐந்து.
பொரியப் பொரியப் பொலி முத்து வடத் துகளில் புதை அத் தனமீதே.
புரளப் புரள கருவித்து தரு கண் பொருவில் சுரவக் கொடி வேல் தோள் தெரிவைக்கு அரிவை பறவைக்கு உருகி செயலற்றனள் கற்பு அழியாதே செறிவுற்று அணையில் துயிலுற்று அருமை தெரிவைக்கு உணர்வை தரவேணும். சொறி கற்பக நல் பதியை தொழு கை சுரருக்கு உரிமை புரிவோனே. சுடர் பொன் கயிலை கடவுட்கு இசையச் சுருதிப் பொருளை பகர்வோனே. தறி கெட்ட அசுரப்படை கெட்டு ஒழிய தனி நெட்டயிலை தொடும் வீரா தவளப் பணில தரளப் பழன தணிகை குமரப் பெருமாளே. சுடர் பொன் கயிலை கடவுட்கு இசையச் சுருதிப் பொருளை பகர்வோனே. தவள பணில தரள பழன தணிகை குமரப் பெருமாளே. இப்பாடல் அகப்பொருள் துறையைச் சார்ந்தது. நாயக நாயகி பாவத்தில் தோழியானவள் தன் தலைவியின் காதலித் துன்பத்தை தலைவனிடம் கூறுவதாக இத்திருப்புகழ் அமைந்துள்ளது. சொரிகின்ற மலர்களை உடைய கற்பக மரங்கள் நிறைந்த சிறந்த அமராவதியை தொழுகின்ற கையுடன் நின்ற தேவர்க்கு உரிமையாகும்பரு உரிமையாகுமாறு உரிமையாகும்படி உதவி செய்தவனே. ஒளிர்கின்ற பொன்மயமான கைலைமலை கடவுளான சிவபெருமானுக்கு உள்ளம் பொருந்த வேதத்தின் நல் பொருளை வேதத்தின் பொருளை வேதத்தின் சாராம்சத்தை உபதேசம் செய்தவனே. நிலை கெட்டு அசுரர் படை அழிந்து போகுமாறு நிகரில்லாத வேலை செலுத்தியவனே. வெண்மையான சங்குகளும் முத்துக்களும் எங்கும் கிடக்கும் நிறைந்துள்ள வயல்கள் உள்ள திருத்தணிகையில் வீற்றிருக்கும் குமரக்கடவுளே. அகப் அகப்பொருள் அகப்பொருள் துறையில் அகத்துறையில் அமைந்த பாடலாக உள்ளதால் தவள பணில தரள பழன தணிகை குமரப் பெருமாளே செறிவுற்று அணையில் துயிலுற்று அருமை தெரிவைக்கு உணர்வை தரவேணும் என்பதாக முடிந்துள்ளது.